வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக ஓர் அழகான படைப்பு. உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ கடவுளிடமிருந்து ஏதோ ஒன்று அன்பளிப்பாக கிடைத்திருக்கும். அதில் உண்மையான அன்பு ஒரு பொக்கிஷம். அது உங்களுக்கு கடவுள் தரும் ஓர் சமர்ப்பணம். அது என்ன கவிதை தெரியுமா? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. கவிதை நீ கடவுளின் சமர்ப்பணம். கவிதை நீ கடவுளினோர் சமர்ப்பணம். இளமை என்னும் பூங்காற்றே, இதயமுந்தன் பூந்தோட்டம் இனிமை தரும் அரங்கேற்றம். என் தாகமுன் மீது தேன் தேடும் மலர் வண்டு, என் விரல்கள் நாள்தோறும் உன்மீது புது வண்டு. உன் இதழ்கள் தாகத்தில் உனை மறந்து எனைத் தேடும். சோலை பயணம் மாலை பனித்துளிகள் மங்கையுன் மீது முத்துக்களாகுதே. தனிமையில் நாங்கள் இனிமையின் இரவுகள், மடியில் தவழும் மலர்க்கொடி நீ மங்கையுந்தன் கண்ணில் தாகம், உந்தன் மூச்சில் எந்தன் தேகம். இரண்டு நதியும் ஒன்றாயிணைது இனிமை பொங்கி ஊற்றாய்ப்பாயுது. உந்தன் தேகம் எந்தன் தாகம் உரிமை கொள்ளும் எங்கள் வேகம். உன் அன்பின் பொக்கிஷம் எனக்கு கடவுள் தந்த சமர்ப்பணம். அது உலகை வெல்லும் அழகிலோர் சொற்பனம். இளமையென்னும் பூங்காற்றே, இதயமுந்தன் பூந்தோட்டம் இனிமை தரும் அரங்கேற்றம். என் தாகம் உன் மீது தேன் தேடும் மலர் வண்டு, என் விரல்கள் நாள்தோறும் உன்மீது புது வண்டு. உன் இதழ்கள் தாகத்தில் உனை மறந்து எனைத் தேடும். சோலை பயணம் மாலை பனித்துளிகள் மங்கையுன் மீது முத்துக்களாகுதே. தனிமையில் நாங்கள் இனிமையின் இரவுகள், மடியில் தவழும் மலர்க்கொடி நீ மங்கையுந்தன் கண்களில் தாகம், உந்தன் மூச்சில் எந்தன் தேகம். இரண்டு நதியும் ஒன்றாயிணையுது இனிமை பொங்கி ஊற்றாய்ப்பாயுது. உந்தன் தேகம் எந்தன் தாகம் உரிமை கொள்ளும் எங்கள் வேகம். உன் அன்பின் பொக்கிஷம் எனக்கு கடவுள் தந்த சமர்ப்பணம். அது உலகை வெல்லும் அழகிலோர் சொற்பனம்.
உந்தன் தேகம் எந்தன் தாகம் உரிமை கொள்ளும் எங்கள் வேகம். உன் அன்பின் பொக்கிஷம் எனக்கு கடவுள் தந்த சமர்ப்பணம். அது உலகை வெல்லும் அழகிலோர் சொற்பனம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களை உங்களுடன் அன்புடன் அழைக்கிறேன். நன்றி. மீண்டும் உங்களை சந்திக்கும் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன்.